சூப்பரான லெமன் ஊறுகாய் ரெடி ஆகிடுது.
சூப்பரான புளிப்பும் காரமும் உள்ள ஒரு அருமையான லெமன் ஊறுகாய். வரவேற்கு எங்கள் பாட்டி செஞ்சு கொடுக்குற ஒரு அருமையான லெமன் ஊறுகாய் தாங்க. லெமனை வந்து நேற்றே நறுக்கிட்டோம் பாருங்கள். இவ்வளோ ஜூஸு ஊற ஊற தான் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கொட்டைங்கள்லாம் ஓரளவு ரிமூவ் பண்ணி எடுத்துட்டேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். ஒரு 4 பெரிய ஸ்பூனு தனி மிளகாய் தூள், அதாவது வீட்டில் அரைச்ச பொடி, மஞ்சத்தூள். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கடுகு 1/4 கப்பு, வெந்தயம் ஒரு 2 ஸ்பூனு, புளி வந்து பெரிய lemon சைஸு. இப்போ இதை ஒவ்வொன்றா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கல் உப்பும் மிளகா சேர்த்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். எப்பவும் போல் கலர் மாறாமல் நம்ம வறுத்து எடுக்கணும். மிளகா வந்து நல்லா கை கொடுக்குற சோடுக்கு கலர் மாறாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்துக்கிட்டேன். இந்த ஊறுகாய் வந்து என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்கங்க, அவங்களுக்காக தான். அடுத்து பார்த்தீங்கன்னா கடுகு. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கடுகு சூடுற வரைக்கும் வறுத்து கொடுங்க. கடுகு லைட்டாக பொரிய ஆரம்பிக்கும் போது வெந்தயத்தை சேர்த்துக்கலாம். இந்த லெமன் ஊறுகாய் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப்பில் நம்பர் கொடுக்குறேன். கடுகு லேசாக பொரிஞ்சு வரட்டும். ரொம்ப படப்படன்னு வெடிக்கணும்னு இல்லை, லைட்டாக சூடு ஏறினா போதும். காம்பை கிள்ளிட்டு மிளகா அரைக்கணுங்க. இப்போ பாருங்கள், வெந்தயத்தையும் சேர்த்துக்கலாம். நல்ல கடுகு சூடு ஏறிடுது. இப்போது அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். அதாவது புளி வறுக்கணும், புளியை சேர்த்து வறுத்துடலாம். பெருங்காயம் ஏற்கனவே அதில் போட்டுட்டேன். லைட்டாக பார்த்தீங்கன்னா வெடிக்கிற சத்தம் கேட்குது இல்லைங்களா, அதோடு எடுத்துடலாம். புளி பார்த்தீங்கன்னா நார் கொட்டையெல்லாம் எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா இது நார் கொட்டை அதெல்லாம் எடுத்துருங்க. கொஞ்சம் காஞ்ச புளி தான், எங்கள் சித்தியோட தோட்டத்தில் விளைஞ்சது தான் கொடுத்தாங்க. அதனால் நல்லா ட்ரையாக தான் இருக்குது ஓரளவு. இதை நம்ம வறுத்தெடுத்துக்கலாம். வறுத்தெடுத்துட்டு அதோடு சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். புளி நல்லா வறுத்தாச்சுங்க. இப்போது இதையும் எடுத்துடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன்.
இப்போ பார்த்திங்கன்னா இதை நைஸ் பவுடராக அரைக்கணும்னு தேவையில்லைங்க. இந்த மாதிரி நம்ம அரைச்சா போதும். நர நரன்னு தான் அரைக்கணும். இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. இப்போது நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் கடுகு. கொஞ்சம் சைடு இன்றைக்கி தான் கொஞ்சம் க்ளீன் பண்ணாங்க, டீப் க்ளீன் ஸ்டவ்வெல்லாம். அதனால் அது மேலே படும்னு சொல்லிட்டு கொஞ்சம் மேலே மூடுறேன். இப்போது கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அடுப்பை சிம் பண்ணிக்கலாம். சிம் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக லெமனை சேர்த்துக்கலாம். இப்போது எண்ணெய் கொதிச்சிட்ருக்கு இல்லைங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதோட நம்ம அரைச்சி வச்ச தூள்கள் அப்படியே சேர்த்துக்கிறேன். உப்பு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு கரெக்டாக இருக்குது. இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு புளிப்பு சுவையோட கார சுவையோட அருமையாக உங்களுக்கு ஒரு லெமன் ஊறுகாய் ரெடி ஆகிடுது. இதை நல்லா ஆற விட்டுட்டு பாட்டிலில் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க வேண்டியதுதான். இது பார்த்திங்கன்னா இதில் அப்படியே வந்து எண்ணெய் வந்து கசிய ஆரம்பிக்கும். பாருங்கள், பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எண்ணெய் எவ்வளோ இருக்குன்னு. எங்கள் பாட்டி இதை வந்து மண்பானையிலேயே போடுவாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். மண்பானையிலேயே ஊற வச்சு மண்பானையிலேயே தாளித்து கொட்டுவாங்க. அப்படியே தான் வச்சுருப்பாங்க நம்ம ஜாடிக்கு பதில். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.